ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னா, எல்லாத்துக்குமே இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது. நம்ம வந்து பிரதம மந்திரி வந்து பார்த்திங்கன்னா சூரிய வீடு இலவச மின்சார திட்டம்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா போன மாதம் வந்து அறிமுகப்படுத்தினார். இந்த திட்டத்தில் வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் வீடு இருக்குது, நீங்கள் உங்களுக்கு கரண்ட் பில்லு கொஞ்சம் அதிகமாகவே வருது, அதிக பேர் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து solar பேனல் வந்து வீட்டு மேலே வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மானியம் வந்து தருது. இப்போ நீங்கள் 1 கிலோவாட் வந்து செட் பண்ணிங்க அப்படின்னா 30,000 ரூபாய் கிட்ட வந்து தருது. ஆனால் அது மொத்தமாக செட் பண்ணும்போது ஒரு 40,000 50,000 கிட்ட ஆகும். டிபெண்ட்ஸ் வந்து அந்த யூசேஜ் தான் அது. அதுக்கப்புறம் இப்போ 1 கிலோவாட் நீங்கள் வந்து இது பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 30,000 ரூபாய் கவர்மெண்ட்டே கொடுத்துருது. ஒரு 10,000 15,000 தான் உங்கள் கை காசு போடுற மாரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் பில்லும் அதிகமாக வந்து சேவ் பண்ணலாம். அதேமாரி 2 கிலோ வாட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 60,000 வந்து கவர்மெண்ட் கொடுக்குது. 3 கிலோ வாட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 78,000 அதுக்கு மேலேயே வந்து கொடுக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா வங்கி மூலயமா கடன் வந்து உடனே வழங்கிடுவாங்க. எப்போ அப்படின்னா அந்த solar பேனல்லாம் வந்து செட் பண்ணி பேட்ரிலாம் வச்சதுக்கப்புறம் 7லேருந்து 30 நாளுக்குள்ளே வந்து தந்துடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது போஸ்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கவர்மெண்டோட வெப்சைட்லேயும் வந்து பண்ணிக்கலாம். solarrooftopgovernment.india, registration.pm அந்த வெப்சைட்டு எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு என்னென்ன ப்ரூஃப்லாம் தேவை அப்படின்னா, அந்த வீடு வந்து நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் உங்களால் வாங்க முடியும். ஆனால் அதுக்கான இபி கனெக்ஷன் வந்து உங்கள் பேரில் வந்து இருக்கணும். சொந்த வீடு வச்சுருக்கீங்க அப்படின்னா 6 மாதம் இபி பில் வந்து வேணும். அதுக்கப்புறம் ஆதார் கார்டு இந்த டீட்டெயில் மட்டும் வேணும். ஸோ இப்போ ஒரு கிலோவாட் மின்சாரம் அந்த solar பேனல் வந்து பொருத்துறதுனால நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா 300 யூனிட் வந்து 2 மாதத்துக்கு செலுத்துகிறோம் அப்படின்னா அது பொருத்தின பிறகு வந்து பார்த்திங்கன்னா 87 ரூபா தான் செலுத்துகிறோம். இப்போ ஆல்மோஸ்ட் 585 ருபீஸ் வந்து நம்ம சேவ் பண்ணுறோம். இதே 600 யூனிட் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம ஆல்மோஸ்ட் 1700 ரூபா கிட்ட வந்து ஒரு மாதம் 2 மாதத்துக்கு வந்து சேவ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா 8/3/2024 அதுக்குள்ளார வந்து அப்ளை பண்ணிடணும். ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 2 நாள் தான் இருக்குது. அதனால் இதை செக் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுமாரி வந்து உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் கண்டிப்பாக தேவைப்படுறவங்க யாருக்காச்சும் இருக்கும், அவங்களுக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதுமாரி இது வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு மட்டும்தான், கடை வச்சுருக்காங்க இல்லை விவசாயத்துக்கு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. வீடு இருக்குது, வீட்டில் மட்டும் வைக்கிற மாரின்னா அதுக்கு மட்டும்தான் அது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா solar பவரோட அந்த இது வந்து போட்டிருக்காங்க ரேட்ஸு 82,500 ரூபா, 72,500 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு பேனல் இதெல்லாம் கவர்மெண்ட் வந்து 30,000 கொடுக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் 40,000 30,000 கிட்ட நம்ம காசு போடுற மாதிரி தான் வருது.
பட் ஆனால் ஒர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். லாங் டேர்மாக ஒரு 5 வருஷம் 10 வருஷம் பண்ணுறீங்கன்னா இது வந்து ஒர்த்து, நல்லாவும் இருக்கும். இப்போ என் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா solar பேனல் தான் இருக்குது. ஓரளவு கரண்ட்டு வந்து மிச்சம் பண்ணுது எனக்கு. சூரிய ஒளியிலேருந்தே வந்து கரண்ட் இழுத்து கொடுத்துருது. ஸோ நீங்கள் அதிக மெம்பர்ஸ் இருக்கீங்க வீட்டில், ஏசிலேருந்து அதிகமாக யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா 1 கிலோவாட் 2 கிலோவாட் அதேமாதிரி யூஸ் பண்ணிவிட்டு கவர்மெண்ட் கொடுக்குற 30,000மோ 60,000மோ வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். இது 2 நாள் தான் இருக்குது, சீக்கிரம் வந்து அப்ளை பண்ணுங்கள்.